Hi, this is திருநங்கை திவ்யா. ஸோ இன்னைக்கான ஓட்டிங் அனலைஸ் பார்க்குறப்போ திவ்யா வந்து முதலிடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அண்ட் அரோரா வந்து கடைசி இடத்துக்கு போயிருக்கிறாங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தேன், திவ்யாவுக்கும் சாண்ட்ராவுக்கும் இருக்கிற ஓட்டிங் டிஃபரன்ஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸோ ஒரு இரண்டாயிரம் மூணாயிரம் வாக்குகள் வித்தியாசம் இருந்தாலும் அது வந்து ஃபஸ்ட் ப்ளேஸாக அவங்க தொடர்ந்து தக்க வைக்க முடியும். ஒரு குறைந்தபட்சம் பத்தாயிரம் வாக்குகளுக்கு மேலேயாவது அது தொடர்ச்சியாக இருக்கணும். பட் ஆரம்பத்திலிருந்தே சாண்ட்ராவுக்கும் திவ்யாவுக்கும் வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது மிக குறைவாக இருந்ததுனால இப்போ வந்து சாண்ட்ராவை பின்னுக்கு தள்ளி திவ்யா முதலிடத்தில் பதினைந்து புள்ளி எண்பத்தைந்து சதவிகித வாக்குகளை பெற்று, அதாவது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகள் வரைக்கும் திவ்யாவுக்கு பதிவாயிருக்குது. ஸோ அஃபிஷியல்லியும் திவ்யா தான் வந்து நம்பர் ஒன் பிளேஸில் இருக்கிறாங்க. ஸோ செகண்ட் பிளேஸில் இருக்கிறது சாண்ட்ரா, பதினைந்து புள்ளி எண்பத்தி ஆறு சதவிகித வாக்குகளை ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி முப்பது. இப்போ நூற்று நூறு நூற்றம்பது ஓட்ஸ் தான் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் கூட இது வந்து கண்டிப்பாக டெவலப் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கே தவிர சாண்ட்ரா முதலிடத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகத்தான் இருக்குது. தேர்ட் பிளேஸில் விக்ரம் இருக்கிறாரு, குண்டம் விக்ரம். அவர் தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி இருநூற்று தொண்ணூற்றி ஏழு வாக்குகளை பதினான்கு புள்ளி பத்தொன்பது சதவிகிதம் என்கிற அடிப்படையில் வாங்கியிருக்கிறார். சோஃபார் பார்த்தீங்கன்னா இப்போது விக்ரம் தேர்ட் பிளேஸ். இதை வந்து அக்செப்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா விக்ரம் வந்து ஒரு மிக்சராக இருக்கிறாரு. அண்ட் ஈவன் பார்வதி அடித்தா நம்ம வந்து பிரபலமாகலாம் அப்படிங்கிற ஒரு கேவலமான ஒரு ஸ்ட்ராட்டஜியோடு இருக்கக்கூடிய இவர் இந்த வாரம் நிச்சயமாக வெளியில் போகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் அவர் அனுப்ப மாட்டாங்க, அது வேறு விஷயம். ஃபோர்த்து பிளேஸில் பார்வதி பதிமூன்று புள்ளி எண்பத்தி நான்கு சதவிகிதம் தொண்ணூற்று ஆறாயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கிற Parvathi completely safe. Voting difference பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி சொச்ச வாக்குகள் வித்தியாசம் இருக்குது. ஐந்தாவது இடத்துல திவாகர் ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஒரு சதவிகிதம் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகளை திவாகர் வாங்கியிருக்கிறார். ஸோ திவாகர் ஐந்தாவது இடத்துல இருந்தாலும் இந்த வாரம் அவர் டேஞ்சர் சோன்னு கூட எடுத்துக்கலாம், சொல்ல முடியாது. திடீர்னு தூக்கினாலும் தூக்க தான் செய்வாங்க. சிக்ஸ்த்து பிளேஸில் வியானா இருக்கிறாங்க, ஆறு புள்ளி எழுபத்தொன்பது சதவீதம் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கு வாக்குகளை வியானா வாங்கியிருக்கிறாங்க. ஸோ வியானா வந்து பார்த்திங்கன்னா அவங்க டாப் ஃபைவ்ல வரக்கூடிய கண்டஸ்டன்ங்கிற மாதிரி பலர் கணித்தாலும் அதற்கான வாய்ப்புகள் சத்தியமாக இல்லைங்கிறதா அவங்களுடைய ஓட்டிங் ஸ்டேட்டஸ் காட்டுது. கடைசி நான்கு இடங்கள் டேஞ்சர் சோன். அதில் கனி, ரம்யா, சுபிக்ஷா, அரோரா, சின்க்ளர். இந்த வாரம் நியாயப்படி யாரை தூக்கணும்னா அரோராவை தூக்கணும். ஏன்னா அரோரா இந்த வாரம் பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கிறதுக்காக அவங்க வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் அரோரா இந்த வாரம் சேஃப், அரோரா இந்த வாரம் தூக்கவே மாட்டாங்கங்கிற மாதிரி பலர் சொல்கிறாங்க. பட் ஓட்டிங்கில் கீழே இறங்கிட்டாங்க. ஏன்னா சுபிக்ஷா இன்னும் ஒரு இரண்டு வாரத்துக்கு டிசர்விங்கான ஒரு கண்டஸ்டன்ட் தான். ஸோ ரம்யா கூட அடுத்த வாரம் தூக்கலாம். பட் இந்த வாரம் அரோராவை நீங்கள் அனுப்பலைன்னா அவங்க கமருதீன் கூட குடும்பமே நடத்திடுவாங்க. இப்போ ஓட்டிங் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கனி ஆறு புள்ளி ஐந்து சதவிகித வாக்குகளை நாற்பத்தைந்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது என்கிற அடிப்படையில் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்த மூன்று இடங்கள் பார்த்தீங்கன்னா ரம்யா, சுபிக்ஷா, அரோரா. ரம்யா ஆறு புள்ளி முப்பத்தெட்டு சதவிகித வாக்குகள் நாற்பத்தி நாலாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒன்பது வாக்குகளை ரம்யா வாங்கியிருக்கிறத பார்க்க முடியுது. ரம்யாவை விட குறைவான வாக்குகள் சுபிக்ஷா அண்ட் அரோரா சின்க்ளர். சுபிக்ஷா நாற்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள், ஆறு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவிகிதம். அரோரா சின்க்ளர் நாற்பத்தி நாலாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒரு வாக்குகள், ஆறு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவிகிதம். ஸோ இதன் அடிப்படையில் வேறு லெவலில் இருக்குது வாக்கு வித்தியாசம் அப்படிங்கிறது. அரோரா இந்த வாரம் வெளியேற்றப்பட வேண்டும், அது நிச்சயமாக நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாய்.